எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினத்தில் ஒரு முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கிற சகல ஓய்வூதிய நலன் பெறுவோரும் வந்து வருடாந்தம் உங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது ஒவ்வொரு ஓய்வூதிய நலன் பெறுபவர்களும் தாங்கள் உயிருடன் இருப்பதை ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அறிவிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு காணப்படுகிறது. அது வருடாந்தம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்பதாக இந்த பணிகள் வந்து நிறைவு செய்யப்பட வேண்டும் என ஓய்வூதிய திணைக்களம் வந்து அறிவித்திருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய அந்த பணிகள் வந்து ஏற்கனவே நிறைவு செய்யப்பட்டுவிட்ட நிலையில் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்ற ஒரு செய்தி தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். அதாவது ජීවිත සහතික යාවත්කාලීන කිරීම පිළිබඳ සමාජ මාධ්‍ය ඔස්සේ ප්‍රචාරය වන පුවත සම්බන්ධයෙනි என்று சொல்லி ஒரு அறிவித்தல் வந்து ஓய்வூதிய திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. විශ්‍රාමිකයන් සේම වසරකම යාවත්කාලීන කළ යුතු විශ්‍රාමික ජීවිත සහතික ලබා දීම දෙවැනි අදියර දෙදහස් විසිපහ හත පහළොව දින සිට දෙදහස් විසිපහ අට පහ කාල සීමාව තුළ සිදු කෙරෙන බවට පුවතක් සමාජ මාධ්‍ය ඔස්සේ සංසරණය වෙමින් පවතී என்று சொல்லி கூறியிருக்கிறார். அதாவது உயிர்வாழ் சான்றிதழ் வழங்குகின்ற செயற்பாடுகள் நிறைவு பெற்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதியில வந்து இந்த உயிர்வாழ் சான்றிதழை ஓய்வூதியர்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு செய்தி சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இது போலியான ஒரு செய்தி என்று ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்திருக்கிறது. රජයේ විශ්‍රාම වැටුප සඳහා හිමිකම් කියනු ලබන නිලධාරීන් තමන් ජීවත්ව සිටින බවට වන සහතිකය සෑම වසරකම යාවත්කාලීන කිරීම අනිවාර්ය වේ. ඒ අනුව දෙදහස් විසිපහ වර්ෂ සඳහා සියලු විශ්‍රාමිකයන් සඳහා ජීවිත සහතික යාවත්කාලීන කිරීමේ කටයුතු ඉටු කිරීමට දෙදහස් විසිපහ තුන තිස් එක වෙනිදා දක්වා අවස්ථා ලබා දී තිබුණා. அதாவது இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய உயிர்வாழ் சான்றிதழை புதுப்பிப்பதற்குரிய காலம் வந்து மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி என மீண்டும் நினைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இவ்வாறு பூரணப்படுத்தப்பட்ட ஒரு விடயம் வந்து மீண்டும் அவசரமாக உயிர்வாழ் சான்றிதழை புதுப்பிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலை ஓய்வூதிய திணைக்களம் வெளியிடவில்லை என்ற ஒரு தகவலை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். யாராவது ஒரு ஓய்வூதிய நலன் பெறுவர் தன்னுடைய உயிர்வாழ் சான்றிதழை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு புதுப்பிக்கவில்லையாயின் நீங்கள் உங்களுடைய கிராம அலுவலர் ஊடாக அதனை இலகுவாக நிறைவு செய்து கொள்ள முடியும் என ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த செயற்பாடுகளை வந்து மிகவும் இலகுவாக பிரதேச செயலகங்களில் அல்லது உங்களுடைய நீங்கள் ஓய்வூதிய நலனை பெறுகின்ற வங்கியினூடாக உங்களுடைய இந்த உயிர்வாழ் சான்றிதழை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக ஓய்வூதிய திணைக்களம் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நீங்கள் இந்த தகவல்கள் மூலமாக, அதாவது சமூக வலைத்தளங்களில் அவ்வப்போது வெளியிடுகின்ற போலியான தகவல்களை நம்ப வேண்டாம் என்ற ஒரு தகவலையும் நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். எனவே நீங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு ஓய்வூதிய நலன் பெறுவோரும் உங்களுக்கு வழங்குகின்ற ஓய்வூதிய நலனானது உங்களுக்கு எவ்விதமான இழப்புமின்றி உங்களுக்கே அந்த நலன் சென்றடைவதை உறுதி செய்வதற்கு கட்டாயமாக உயிர்வாழ் சான்றிதழை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்வது அவசியமானது. அது வருடாந்தம் ஒரு தடவை மாத்திரம் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்பதாக நீங்கள் அந்த உயிர்வாழ் சான்றிதழை நீங்கள் பெற்றுக்கொள்வது அவசியமாகிறது. அவ்வாறு பெற்றுக்கொள்ளாத போது உங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதத்துக்குரிய கொடுப்பனவுகளை வந்து ஓய்வூதிய திணைக்களம் வங்கியில் வைப்பு செய்யாது என்ற ஒரு தகவலும் காணப்படுகிறது. எனவே இந்த இடர்பாடுகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக நீங்க வந்து வருடாந்தம் மார்ச் முப்பத்தொன்றுக்கு முன்பாக நீங்கள் உயிர்வாழ் சான்றிதழை பெற்றுக்கொள்வது அவசியமாகிறது. ஓய்வூதிய கொடுப்பனவுகள் நலன்கள் வந்து மோசடியாக போலியான நபர்களுடைய கைகளுக்கு சென்றிருக்கின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் பல காணப்படுவதன் காரணமாக ஓய்வூதிய திணைக்களம் இந்த செயற்பாடுகளை வந்து துரிதமாக, அதாவது ஒவ்வொரு ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் இந்த உயிர்வாழ் சான்றிதழை வந்து புதுப்பித்துக் கொள்வதை கட்டாயமாக்கி வருகிறது என்ற ஒரு தகவலை உங்களுக்கு வழங்கி பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி உங்களுக்குரிய ஓய்வூதிய நலன்கள் கிடைத்தவுடன் அது சம்பந்தமான தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் ஒரு தகவலில் உங்களை சந்திக்கிறோம். இது முக்கியமான ஒரு தகவலாகும். உங்களுடைய நண்பர்களுடன் நிச்சயமாக இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு தகவலை வழங்கி மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.